ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது உங்கள் தமிழ் சிறை.
இந்தியா மற்றும் இங்கிலாந்து மகளிருக்கான இடையிலான டெஸ்ட் போட்டி மும்பையில் நடைபெற்றது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் பேட்டிங்கை தேர்வு செய்தார். இதையடுத்து முதலில் பேட்டிங் ஆடிய இந்திய அணி முதல் இன்னிங்சில் நானூற்று இருபத்தெட்டு ரன்கள் குவித்தது. அதிகபட்சமாக சுபா சதீஷ் அறுபத்து ஒன்பது ரன்களையும், ஜெமிமா ரோட்ரிக்ஸ் அறுபத்தெட்டு ரன்களையும், தீப்தி சர்மா அறுபத்தேழு ரன்களையும் சேர்த்தனர். இதையடுத்து களமிறங்கிய இங்கிலாந்து அணி முதல் இன்னிங்சில் வெறும் நூற்று முப்பத்தாறு ரன்களுக்கு ஆல்-அவுட் ஆகியது. இந்திய அணி தரப்பில் தீப்தி சர்மா வெறும் ஏழு ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தி அசத்தினார். இதன் மூலம் இந்திய அணி இரண்டாவது இன்னிங்சில் இருநூற்று தொண்ணூற்று இரண்டு ரன்கள் முன்னிலையுடன் தொடங்கியது. இரண்டாவது இன்னிங்சில் இந்திய அணி நூற்று எண்பத்தெட்டு ரன்களுக்கு ஆறு விக்கெட்டுகளை இழந்து விளையாடிய நிலையில் கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் டிக்ளேர் செய்தார். இதன்பின் இங்கிலாந்து அணிக்கு நானூற்று எழுபத்து ஒன்பது ரன்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மிகப்பெரிய இலக்கு என்பதால் இந்திய அணி வீராங்கனைகள் கூடுதல் உற்சாகத்துடன் வெற்றிகரமாக களமிறங்கினர். இன்று தொடங்கிய ஆட்டத்தில் இங்கிலாந்து அணி வீராங்கனைகள் நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்திய நிலையில் ரேணுகா சிங் வீசிய ஏழாவது ஓவரில் டாமி பதினேழு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். தொடர்ந்து வந்த சோபியா டங்க்லி பதினைந்து ரன்களில் ஆட்டமிழக்க, பின்னர் வந்த ஷிவர் பிரண்ட் பூஜா வஸ்த்ரேகர் வீசிய அதே ஓவரில் ஆட்டமிழந்தார். இதன்பின் வந்த வீராங்கனை தீப்தி சர்மா சுழலில் அடுத்தடுத்து வீழ்ந்தனர். இறுதியாக இங்கிலாந்து அணி இருபத்தேழு புள்ளி மூணு ஓவர்களில் நூற்று முப்பத்தொரு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல்-அவுட் ஆகியது. இந்திய அணி தரப்பில் தீப்தி சர்மா நாலு விக்கெட்டுகளையும், பூஜா வஸ்த்ரேகர் மூணு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். ஒரே செஷனில் இங்கிலாந்து அணியின் பத்து விக்கெட்டுகளையும் இந்திய அணி வீராங்கனைகள் கைப்பற்றினர். இதன் மூலம் இந்திய அணி முன்னூற்று நாற்பத்தேழு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பதிவு செய்து சாதனை படைத்தது. இதன் மூலம் மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக ரன்கள் வித்தியாசத்தில் வென்ற சாதனையை இந்திய அணி படைத்துள்ளது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.